அண்ணே, உங்க உங்க பேர் என்ன?
என் பேர் பீர் முகமது.
ஓகே, இந்த ஃபீல்ட்ல எத்தனை வருஷம் இருக்கீங்க?
நான் எண்பத்தி மூ நாற்பத்தி மூணு வருஷமாக இருக்கேன்.
எப்படிண்ணே மக்கள் வந்து முன்னாடி ஆட்டோ தொழில் எப்படி இருந்துச்சு, இப்ப எப்படிண்ணே ஆட்டோ தொழில் இருக்கு?
அப்போ நாங்கள் வர்ற காலத்துலலாம் நல்லபடியாக இருந்தது. நாங்கள் ஒரு டீ கடையில் போய் டீ சாப்பிடும்போது கூட உங்கள் வண்டியா அப்படின்னு சொல்லி கேட்டு உட்காந்து ஏற்றிட்டு போவோம். இப்போ அந்த சூழ்நிலையெல்லாம் மாறி போய் இன்னைக்கு வீட்டுக்கிட்டே வண்டி வருதுன்ட்டு ஒரு நாற்பது ரூபா ஐம்பது ரூபா சவாரி கூட வீட்டுக்கிட்ட தான் வண்டி வர வைக்கிறாங்க. அந்த அளவுக்கு மக்கள் மாறிட்டாங்க. போதா குறைக்கு ஓலா, ஊபர், ரேபிடோன்னு சொல்லிட்டு ஆன்லைன் வண்டிங்க ஆப்பெல்லாம் வச்சு இன்னைக்கு ஆட்டோ தொழில் நலிஞ்சு போயிருக்குது. ஏதோ தெரிஞ்ச ஒன்று ரெண்டு பேர் பழைய ஆளுங்கிறதுனால தெரிஞ்சவங்க ஒன்று ரெண்டு பேர் ஃபோன் பண்ணி கூப்பிட்டா நாங்கள் போவோம் வருவோம். அதுவும் இப்போ ஆட்டோ தொழிலாம் வேறு, எங்களுக்கெல்லாம் நாற்பது வருஷம் வேறு தொழில் தெரியாது. நாங்கள் இப்போ இந்த மேலே போய் எந்த தொழிலும் செய்யவும் முடியாது. அதனால நாங்கள் இந்த தொழிலில் போய்கிட்டு இருக்கிறோம். ஆனால் இன்னைக்கு சு ரெண்டாவது ஜெயலலிதா இருந்தப்போ எங்களுக்கு மீட்டர் கட்டணம் ஏற்றி கொடுத்தாங்க. அப்போ இதில் இருந்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது வருஷம் ஆச்சு மீட்டர் கட்டணம் ஏற்றி போட்டு. அப்போ இருந்த பெட்ரோல் ஐம்பது ரூபாய்க்கு வித்துச்சு, இன்னைக்கு நூற்றி சில்லற ரூபாய் விற்கிது. ஆனால் அப்போ கொடுத்த இருபத்தஞ்சு ரூபா தான் இப்போவும் கொடுக்குறாங்க. இதில் பாதி எங்களுக்கு வருவாய் போயிருக்கு. ஆனால் இப்போ எங்களை மாதிரி ஆள்லாம் ரொம்ப நொந்து போய் வேறு வழி இல்லாமல் இதை நாங்கள் ஓட்டிக்கிட்டு இருக்கிறோம்.
ஏன்னா இப்ப வந்து என்ன சொல்றதுன்னா, இப்ப நீங்க இந்த ஆட்டோ தொழில் இத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ்ல அதிகபட்சம் ஒரு நாளுக்கு எவ்வளவு அதிகபட்சம் நீங்களே நினைச்சு பார்க்காத மணி எவ்வளவு எதிர்ப வந்திருக்கும்?
இப்போ நாங்கள் அந்த காலத்தில் ஓட்டும் போது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி அறநூறுவா எழுநூறுவா அதிகபட்சமாக இப்போ அதிகமாக வந்திருக்கு. ஆனால் இப்போ வந்து இந்த ஓலா ஊப்பர் வந்த பிறகு நம்ம போனது கிடையாது. ஆனால் ஓட்டுறவங்க சொல்கிறாங்க ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு ஓட்டினா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஓட்டினா அதில் அவங்களுக்கே நானூறு ஐநூறுரூவா கொடுக்க வேண்டியது இருக்குது. அப்புறம் கேஸு போட வேண்டியது இருக்குது. கடைசியில் கணக்கு பார்க்கும்போது ஏழ்நூறுவா எட்நூறுவா தான் எங்கள் கையிலே மிச்சம் வருது அப்படின்றாங்க. பாதி ஒரு சவாரிக்கு முப்பது ரூபான்னு நாற்பது ரூபான்னு அவங்களுக்கு கொடுக்க வேண்டியது வருது. அதனால அதை ஓலாவிலையும் ஒரு பிரயோஜனம் கிடையாது அப்படின்னு அவங்களும் வருத்தம் தான் படுறாங்க. நாங்களும் எங்களுக்கு ஓலாவில் ஓட்டாத ஆளுங்க, எங்களுக்கும் அப்படிதான் இருக்கு.
அண்ணே, நீங்க இப்ப வந்து வீட்டுல எப்படி மத்தியானம் வீட்டுக்கு போய் சாப்பிடுவீங்களா, இல்ல சவாரி அப்படியே போற வழியில ரோட்டு கடையில அப்படியே சாப்பிட்டு போயிடுறேன் அண்ணே?
மேக்சிமம் வீட்டுக்கு போயிடுவோம். அப்படி வீட்டுக்கு போக முடியாத பட்சத்தில் ஒரு டீக்கு ஏதாவது சாப்பிட்டு கடையில் பெரும்பாலும் சாப்பிட மாட்டோம். முடிஞ்ச வரைக்கும் வீட்டுக்கு போயிடுவோம்.
ஓகே, வேற விட இப்ப நீங்க அவ போறீங்க அப்படியே சாப்பிடாம ஒரு காசை மிச்சப்படுத்தி டீ அது இது சாப்பிட்டு அப்படி போறதுனால உடல்நிலையில எதுவும் பிரச்சனை எதுவும் இருக்காண்ணே?
இல்லை இல்லை காசு மிச்சப்படுத்துறதுக்குன்னு இல்லை, நம்ம போய் வெயிட்டிங்கில் இருப்பாங்க. அங்கனக்குள்ள ஒரு கடை ஒரு ஒழுங்கான கடைகள் இருக்காது. இருக்கிற ஒரு டீ கடையாக தான் இருக்கும். அந்த நேரத்தில் நம்ம சாப்பாடு சாப்பிட முடியாது. அப்போ ஒரு ஏதோ ஒன்று அங்கே கடையில் என்ன இருக்கோ அதை தான் சாப்பிட்ற மாதிரி வரும். இது அறுபது ரூபா எழுபது ரூபா மிச்சப்படுத்தி நம்ம ஒன்றும் சாதிக்க போகிறது கிடையாது.
Correct correct.
அண்ணே, இப்போ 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 ஆனால் உங்களுக்கு இந்த லைஃப் வந்து உங்களுக்கு ஒரு திருப்தியா இருக்கானே?
இப்போ இப்போ
அதாவது நீங்க இப்போ ஊர்ல இருந்து வந்தீங்களா இல்லை சென்னையில இருந்தே?
எங்கள் சொந்த ஊர் வந்து காரைக்குடிக்கு பக்கத்தில் திருப்பத்தூர்.
Okay okay
நாங்கள் இங்கே வந்து கிட்டத்தட்ட ஐம்பது வருஷத்துக்கிட்ட ஆகுது.
ஓகே ஓகே.
எழு எழுபத்தி நாலில் வந்தோம்.
இது நீங்க ஆட்டோ தொழிலுக்காக வந்தீங்களா இல்லை வேற ஏதாவது?
வந்து இல்லை இல்லை நான் நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வேறு வேறு வேலையெல்லாம் வியாபாரமெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தேன்.
ஓகே.
நாற்பது அப்புறமா அதில் இருந்து தான் ஆட்டோவுக்கு வந்தேன். ஆட்டோவுக்கு வந்து இப்போ எண்பதில் வந்தேன். இப்போ நாற்பத்தி மூணு வருஷமாக ஓட்டிக்கிட்டு இருக்கிறேன்.
எப்படிண்ணே சொந்த வீடெலாம் வாங்கிட்டீங்களாண்ணே?
இல்லை, நான் இருக்கிறது வாடகை வீடு தான்.
ஓகே
ஆறு ஆறாயிரம் ரூபா வாடகை, கரண்ட்டு பில்லு எக்ஸ்ட்ரா எல்லாம் ஒரு எட்டாயிரம் ரூபா கிட்ட வந்துடும்.
ஓகேண்ணே. இப்போ வீட்டில் எப்படிண்ணே உங்க பசங்க எப்படி?
பசங்க மூணு பிள்ளைங்க, ரெண்டு பொம்பளை பிள்ளை, ஒரு பையன், மூணு பேரும் கல்யாணம் ஆயிடுச்சு.
ஓகே
எங்கள் வீட்டுக்காரம்மாவுக்கு ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணியிருக்கு.
Okay okay.
நான் ஒரு ஆள் தான் இப்போதைக்கு வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கிறேன். என்னுடைய வருமானத்தை தான் எங்கள் குடும்பம் ஓடிக்கிட்டு இருக்கு.
இல்லை உங்களுடைய அடுத்த
பிள்ளைங்கெல்லாம் தனித்தனியாக போயிட்டாங்க. அவங்கவுங்களுக்கு ரெண்டு பிள்ளை மூணு பிள்ளை நாய் அவங்க குடும்பத்தை பார்க்கறது அவங்களுக்கு பெரிய பிரச்சனையாக இருக்குது. அதில் நம்மளுக்கு எங்கேருந்து அவங்க உதவி பண்ண போகிறாங்க? நம்ம எதுவும் அவங்கள்ட்ட எதிர்பார்க்கறது இல்லை.
ஓகேண்ணே, வேற எதுவும் சொல்ல வேண்டியது இருக்காண்ணே?
வேற என்ன, ஆட்டோ டிரைவருங்களுக்கு கவர்மெண்ட்டு பார்த்து எங்களை மாதிரி வயசானவங்களுக்கு மாதம் மாதம் ஓய்வூதியம் மாதிரி ஏதாவது கொடுக்கலாம், நல்லா இருக்கலாம். ரெண்டாவது, உங்கள் மூலியமாக அவங்களுக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறேன். இந்த மீட்டர் கட்டணத்தை அவங்க எவ்வளோ சீக்கிரம் ஏற்றி கொடுக்குறாங்களோ ஏற்றி கொடுங்க. எங்களை மாதிரி ஏழைகளுக்கு ஒரு வயசான காலத்தில் எங்களுக்கு இப்போ குறிப்பாக எனக்கெல்லாம் வருமானத்துக்கு எனக்கு வழி கிடையாது. என்னால் இப்போ ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு வண்டி ஓட்ட முடியும், அதுக்கு மேலே ஓட்ட முடியாது. அப்போ என்னுடைய நிலைமை என்னன்னு எனக்கே தெரியாது. அடுத்தவங்கள்ட்ட நான் கையேந்துற மாதிரி ஆகிடக்கூடாது. அதுக்கு அரசாங்கம் எங்களை மாதிரி வயசானவங்களுக்கு ஏதாவது ஒரு உதவி பண்ணால் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
Okay okay.